Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நாகர்கோவில் ஸ்டைலில் Nethili Meen Aviyal தான் பண்ண போகிறோம். இப்போ இதை பண்ணுறதுக்காக நெத்திலி மீன் எடுத்து நான் முள் எல்லாமே எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். மீன் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அவியலுக்கு தேங்காய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம தேங்காவை சேர்த்துட்டு இது கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் சின்ன பூண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பல் பூண்டு எடுத்தீங்கன்னா ஒரு மூணு பல் அளவுக்கு போதும். இது கூடவே ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அவியல் பண்ணுறதுக்காக நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த மீனை எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை எல்லாமே இதோட சேர்த்துட்டு இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நான் மாங்காய் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா அதுவும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளியை வந்து நம்ம லைட்டாக இந்த மாதிரி தெளிச்சிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். புளித்தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடாமல் ஓரளவுக்கு நம்ம சேர்த்தா போதும். இப்போ இன்னொரு வாட்டியும் லைட்டாக இந்த புளி தண்ணியை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட கால் கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் தண்ணி சேர்த்தது வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. நீங்கள் கால் கப் மட்டும் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதை நம்ம அப்படியே ஸ்டவ்வில் வச்சுட்டு இதை நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஃபுல்லாக சிம்மில் வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். அப்பப்போ இதை நம்ம லைட்டாக திறந்து இதை லைட்டாக நம்ம அடி பிடிச்சிடாமல் கலரி மட்டும் கொடுத்துக்கலாம். கலர்றப்ப வந்து ரொம்ப மெதுவாக தான் கலரி விடணும், இல்லைன்னா அந்த நெத்திலி மீன் எல்லாமே உடஞ்சிடும். அதனால இடையிடையே இந்த மாதிரி ஒரு ரெண்டு வாட்டி மட்டும் நம்ம கலரி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் வத்திட்டு வர வரைக்கும் இதை நம்ம குக் பண்ணிக்கலாம்.
இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா மீன் அந்த மாங்காய் எல்லாமே கரெக்டாக குக் ஆயிடுச்சு. அந்த தண்ணியுமே கரெக்டாக வற்றி வந்துடுச்சு. இந்த இப்போது நம்ம இதை இறக்கிட்டு இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை மட்டும் தாளித்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த மீனில் இறங்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட நெத்திலி மீன் அவியல் வந்து இப்போ ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு ரசம் இருந்தாவே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ஈஸியான ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.